எல்லோருக்கும் வணக்கம். ஐயா ஓபிஎஸ் அவர்களுடைய தலைமையை ஏற்க தயாராகும் முன்னாள் அமைச்சர்கள் மற்றும் நிர்வாகிகள். இந்த மக்களவைத் தேர்தலுடைய முடிவு வருவதற்கு முன்பாகவே ஐயா ஓபிஎஸ் அவருடைய தலைமையை ஏற்பது பற்றி ஒரு கலந்த ஆலோசனை அந்த முன்னாள் அமைச்சர்கள்ட்டையும் நிர்வாகிகள்ட்டையும் நடந்திருப்பதாக சொல்லப்படுகிறது. இதற்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தான் முட்டுக்கட்டை போடுவதாகவும் சொல்கிறார்கள். அது எப்பயுமே வழக்கமா இருக்கிறது தான். எடப்பாடி பழனிசாமி அவர்களை பொறுத்தவரை நம்ம தான் கட்சின்னு சொல்லி இருந்துக்கிறோம், இதுல இந்த கூட்டு தலைமைக்கே நம்ம வந்து போகக்கூடாது, ஒற்றை தலைமையாக தான் இருக்கணும்னு அவர் நினைச்சிட்டு இருக்காரு. ஆனா இந்த நிர்வாகிகள் பூரா என்ன நினைச்சிட்டாங்க அப்படின்னா, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இந்த ஒற்றை தலைமை ஒற்றை தலைமைன்னு சொல்லியே நம்ம ஏமாத்திட்டு இருக்காரு. எடப்பாடி பழனிசாமி அவருடைய தலைமையை இந்த கொங்கு மண்டலமே ஏற்கல. அப்படி இருக்கும்பொழுது ஒட்டுமொத்த தமிழ்நாடு எப்படி அவரை ஏற்கும்? ஆகையினால இது சரிப்பட்டு வராது. எப்பயும் போல அம்மா அவர்களுடைய பிள்ளைகள் கூட்டு தலைமையாக அனைவரும் ஒருங்கிணைந்து தேர்தலை வரக்கூடிய 2026 அந்த சட்டமன்ற தேர்தலை சந்தித்தால் நம்ம ஆட்சியை பிடிக்கலாம், இல்லை அப்படின்னா நம்மளுடைய அரசியல் எதிர்காலம் என்பதே கேள்விக்குறியாகும் என்று அவர்கள் எண்ணிவிட்டார்கள். ஏன் அப்படின்னா எடப்பாடி பழனிசாமி அவர்களை முன்னிலைப்படுத்தி இந்த கொங்கு மண்டலத்துல ஓட்டு கேட்டு போகும்போது ஒரு குறிப்பிட்ட சமுதாய மக்கள் மட்டுமே வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்களை ஏற்றுக்கொள்றாங்க. ஆனா அதை தாண்டி அங்க பெரும்பான்மையாக வாழக்கூடிய அருந்ததியர் சமூகமா இருக்கட்டும், இல்ல செங்குந்தர் முதலியார் சமூகமா இருக்கட்டும், இவங்க பூராமே என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்தினுடைய கட்சியாக மாறிவிட்டது. அப்படி இருக்கும் பொழுது அதிமுக என்கின்ற மாபெரும் மக்கள் இயக்கம் அழிய துவங்கி விட்டது, இவர்களுக்கு வந்து நம்ம வாக்கு செலுத்தக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவங்களுடைய வாக்குகள் பூரா வேற கட்சியை நோக்கி போகக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்து உருவாயிருச்சு. இதை கண்ணெதிரே அந்த பகுதியில் இருக்கக்கூடிய நிர்வாகிகளும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்களும் இன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்களும் எல்லாருமே பாக்குறாங்க. அப்ப அவங்களுக்கு ஒரு ஐயம் வருகிறது. 2026 அந்த சட்டமன்ற தேர்தலில் எடப்பாடி பழனிசாமி அவர்களை முன்னிலைப்படுத்தி போனமே ஆனால் நமக்கு இதே போல ஒரு சூழ்நிலை உண்டாகும். வெறுமனே நம்மளுடைய சமுதாய வாக்குகளை வைத்துக் கொண்டு மட்டும் நம்ம வெற்றி பெற முடியாது, அனைத்து சமுதாய மக்களுடைய வாக்கு வேணும். 2021 மிகப்பெரிய ஒரு வெற்றி இந்த கொங்கு மண்டலத்துல கணிசமான வெற்றின்னு சொல்லலாம், பெரிய வெற்றியை பெற்றோம். அதற்கு காரணம் என்ன அப்படின்னா அந்த இரட்டை இலையில ஐயா ஓ பன்னீர்செல்வம் அவருடைய முகத்தை ஒரு இலையில காமிச்சு நம்ம வாங்கின வாக்கு. ஏன் அப்படின்னா இதர சமூக மக்கள் வந்து ஐயா ஓபிஎஸ் அவர்களை பார்த்து தான் வாக்களிக்கிறாங்க. ஏன் அப்படின்னா அம்மா அவர்களால முதலமைச்சராக அரியணையில் அமர வைக்கப்பட்டவர், அவர் கட்சிக்கு ஒருங்கிணைப்பாளராக இருக்கிறாரு. அப்ப மீண்டும் இந்த அதிமுக ஆட்சிக்கு வந்தா அம்மா அவர்களுடைய ஆட்சி அவர் கண்டிப்பாக கொடுப்பார் அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த மக்கள் ஐயா அவர்களுக்காக அந்த வாக்கை செலுத்தினாங்க. அதை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இப்ப என்ன சொல்றாரு, கொங்கு மண்டலத்தை முழுவதுமாக என்னுடைய கட்டுப்பாட்டில் வச்சிருக்கேன், நான் வந்து வெற்றி பெற்று விட்டேன், ஆனா சவுத்துல வந்து ஓபிஎஸ் அவர்கள் வந்து சரியா வேலை பார்க்கல, அதனாலதான் எங்களுக்கு வந்து பின்னடைவுன்னு சொல்றாரு. அவர் அந்த 10.5% இடஒதுக்கீடு கொடுத்து ஒரு சமுதாய மக்களை ஏமாற்றி மற்ற சமுதாய மக்களுடைய கோபத்திற்கும் ஆளாகி இந்த வாக்குகளை பிரிவதற்கு முக்கிய காரணமாக இருந்தவர் இந்த எடப்பாடி பழனிசாமி அவர்கள். ஆனா அதையெல்லாம் மூடி மறைக்கும் விதமாக இது போன்ற பேச்சுக்களை எழுப்பிட்டு இருக்கிறாரு. ஆனா நிர்வாகிகள் வந்து சுதாரிக்க ஆரம்பிச்சுட்டாங்க.
இனி வந்து ஐயா ஓபிஎஸ் அவர்களை முன்னிலைப்படுத்தவில்லை அப்படின்னா நம்மளுடைய அரசியல் எதிர்காலம் என்பது இல்லை என்பதை அவர்கள் உணர தொடங்கி விட்டாங்க. அதனால விரைவில் அந்த ஜூன் 4ஆம் தேதிக்கு பிறகு அந்த இணைப்புன்றது ஏறக்குறைய உறுதிதான், அதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ஐயா அவர்களை முன்னிலைப்படுத்தினால் மட்டுமே 2026 தமிழகத்தில் ஆட்சி அமைக்க முடியும். அந்த இருக்கக்கூடிய நிர்வாகிகளுக்கும் கழக தொண்டர்களுக்கும் அதுதான் நல்லது, தமிழக மக்களுக்கும் அதுதான் நல்லது. அந்த முன்னெடுப்பெடுக்கக்கூடிய அந்த முன்னாள் அமைச்சர்களுடைய அந்த நிலையை நம்ம கண்டிப்பாக வரவேற்கத்தான் செய்யணும். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒத்து வந்தா ஒன்னா வரட்டும், இல்லை அப்படின்னா எடப்பாடி பழனிசாமி அவர்களை தவிர்த்து விட்டு ஒருங்கிணைந்த அதிமுக உருவாகட்டும். நன்றி, வணக்கம்.